வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 20 பயிற்சியும் தேர்ச்சியும் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இன்று. நான் அடிக்கடி சொல்வதுதான், மனவளக்கலை என்பது வெறுமனே அறிவுரை சொல்வது என்பது அல்ல, மாறாக ஆராய்ச்சி செய்வது, பயிற்சி செய்வது. மற்ற படிப்புகளிலோ அல்லது கலைகளிலோ மனப்பாடம் செய்தோ அல்லது போலி செய்தோ நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட முடியும். ஆனால் மனவளக்கலையில் அது முடியாது. தானே ஆராய்ச்சி செய்து தொடர்ந்த பயிற்சியின் மூலமாக மட்டும்தான் தேர்ச்சியை பெற முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த பயிற்சி என்பது என்ன என்று கேட்டால், 6 தீய குணங்கள் மனிதனுக்கு அடிப்படையில் துன்பம் விளைவிக்கிறது, சிக்கலை ஏற்படுத்துகிறது என்பது. பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்கிற அந்த 6 தீய குணங்கள் ஒருவருக்கு ஏதாவது ஒரு வகையிலே எந்த சூழ்நிலையாவது ஏற்பட்டு விடுவது என்பது நடக்கிறது என்பதனாலே ஒவ்வொருவரும் தினந்தோறும், முதலிலே முடிந்தால் மாதந்தோறும் என்று வைத்துக்கொண்டு பிற்பாடு அதை எப்பொழுதும் பயிற்சி செய்வது. அதாவது எந்த தீய குணங்கள் நம்மை அண்டி இருக்கிறது, எதனை களைய வேண்டும் என்று பகுத்து ஆராய்ந்து அதனை உடனடியாக தீர்ப்பதற்கான வழி, அதை பரிகாரம் என்று சொல்லலாம். பரிகாரம் என்பது நீங்கள் நினைப்பது போல ஏதோ தேங்காய் உடைப்பதோ எலுமிச்சம் பழம் ஏற்று உடைப்பதோ விளக்கேற்றுவதோ அல்ல. மாறாக அந்த செய்தியை எப்படி அந்த தவறை நாம் இனிமேல் வராமல் பாதுகாத்துக் கொள்வது என்பதற்கான வழிகளை மேற்கொள்வது. அந்த வகையிலே நமக்கு தெரியாமல் இந்த 6 தீய குணங்கள் ஏதாவது ஒன்று நம்மை அண்டி அதனால் பிறர் பாதிக்கப்பட்டிருப்பார்களேயானால் உடனடியாக நாம் அதற்கு வருத்தப்பட்டு கொண்டு குற்ற உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று இல்லை. அந்த குற்ற உணர்ச்சி மிக ஆபத்தானது என்று குறிப்பிடுகிறார். மாறாக என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த தவறை உடனடியாக திருத்திக் கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்டவரிடத்தில் நேரடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது மானசீகமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த வகையிலே தொடர்ந்த பயிற்சி என்பது நம்மை இந்த கலையிலே மானிட வாழ்க்கையில பிறந்திருக்கிற இந்த பிறப்பில் மன நிறைவோடு, அமைதியோடு, மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அதுதான் தேர்ச்சி. அந்த தேர்ச்சியை நாம் இந்த பயிற்சி மூலமே பெற முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி கூறுகிற அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.